தந்தை பெரியாருக்கு பெரியார்னு பெயர் வர காரணமா இருந்தவங்க யார் தெரியுமா? சென்னையில் என்னுடைய தங்கை இருக்கிறார்னு அண்ணல் ambedkar யாரை சொன்னார்னு தெரியுமா? தமிழ்நாட்டில் இந்தி எதிர்ப்பு போராட்டம் வெகுஜன மக்களின் போராட்டமாக மாறியதற்கு காரணமான அந்த தலைவர் யார் தெரியுமா? அவரை பற்றிய காணொளி தொகுப்பு தான் இது. தமிழ்நாட்டுடைய வரலாற்றிலிருந்து இந்தி எதிர்ப்பு போராட்டத்தை நீக்கிவிட முடியாது. அப்படி மிக முக்கியமான ஒரு போராட்டம் இந்தி எதிர்ப்பு போராட்டம். அந்த இந்தி எதிர்ப்பு போராட்டத்தை வெகுஜன மக்களின் போராட்டமாக மாற்றியதில் மிக முக்கியமான பங்கு வகித்த தலைவர் மீனாம்பாள் அவர்கள். இன்றைக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்குல அரசியல்ல பெண்களுடைய பங்கு எந்த அளவுக்கு இருக்குன்னு கேட்டா அது மிகவும் குறைவுதான். ஆனால் இதற்கும் ஒரு நூற்றாண்டு முன்னாடியே முழுமையாக தன்னை அரசியலில் ஈடுபடுத்தி கொண்ட ஒரு தலைவர் Meenambal Shivaraj அவர்கள். அவர்கள் ஒடுக்கப்பட்ட மக்களை முன்னேற்றுவதற்காகவும் பெண்களை முன்னேற்றுவதற்காகவும் பாடுபட்டதனால் அவரை வரலாறு Annai Meenambal அப்படின்னு தான் அழைக்கிறது. அவருடைய வாழ்க்கையில் நிறைய போராட்டங்கள் நடந்திருக்கிறது. அவர் வாழ்க்கையில் நிறைய போராட்டங்களையும் சந்தித்திருக்கிறார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இரண்டாம் ஆண்டு தமிழ்நாட்டிலிருந்து பர்மாவுக்கு குடிபெயர்ந்து போன ஒரு செல்வ செழிப்பு மிக்க குடும்பத்துல பிறந்தவங்க தான் மீனாம்பாள். கப்பலோட்டிய தமிழன் அழைக்கப்பட்ட மதுரை பிள்ளை தான் மீனாம்பாளுடைய தாத்தா. மீனாம்பாளுடைய தாத்தா மதுரை பிள்ளையினுடைய பெயர்ல மீனாம்பாளுடைய தந்தை வாசுதேவ பிள்ளை ஒரு பள்ளியை நடத்தி வர்றாரு. இதில் குறிப்பிடத்தக்க விஷயம் என்ன அப்படின்னா, சென்னை மாநகராட்சியினுடைய முதல் தலித் கவுன்சிலர் மீனாம்பாளுடைய தந்தை தான் அப்படிங்கிறது மிக குறிப்பிடத்தக்க ஒன்று. மீனாம்பாள் தன்னுடைய பள்ளி படிப்பை முடிக்கிறாங்க. அதன் பிறகு கல்லூரியில பேச்சுலர் ஆஃப் ஃபைன் ஆர்ட்ஸில் பட்டம் பெறுகிறார்கள். அதன் பிறகு தன்னுடைய பதினாறு வயதில் தமிழகத்திற்கு வர்றாங்க மீனாம்பாள். இவருடைய குடும்பம் அரசியலில் ஈடுபாடு மிக்க ஒரு குடும்பமாக இருந்ததோடு மட்டுமல்லாமல் சமூகத்தில் ஒடுக்கப்பட்ட மக்களுக்காக தொடர்ந்து குரல் கொடுக்கக்கூடிய ஒரு குடும்பமாக இருக்கு. அதனால மீனாம்பாள் அவர்களுக்கு இளம் வயதிலிருந்தே அரசியலின் மீது ஒரு ஈடுபாடு ஏற்படுகிறது. இவருடைய கணவரான சிவராஜ் வந்து சமூகத்தின் மீது ஒரு ஆர்வம் கொண்டு, சமூகத்தின் மீது ஒரு பற்று கொண்டு ஒடுக்கப்பட்ட மக்களுக்காக குரல் கொடுக்க வேண்டும் என்ற நோக்கத்தோடு சட்டம் முடித்துவிட்டு ஒரு நாடாளுமன்ற உறுப்பினராகவும் சென்னையினுடைய மேயராகவும் என பல்வேறு பரிமாணங்களில் அரசியல் ஈடுபட்டதால் மீனாம்பாள் அவர்களுக்கு அரசியலிலும் பொது வாழ்க்கையிலும் ஈடுபடுவதற்கு எந்த ஒரு சிக்கலும் ஏற்படவில்லை. அதனால்தான் மீனாம்பாள் அவர்கள் தமிழ்நாட்டின் முதல் தாழ்த்தப்பட்ட சட்டமன்ற உறுப்பினராகவும் தேர்ந்தெடுக்கப்பட்டார் அப்படின்னா மீனாம்பாளுடைய குடும்பம் அவருடைய அரசியல் பயணத்திற்கு ஆதரவாக இருந்ததுதான் மிக முக்கியமான காரணம். மீனாம்பாள் அவர்கள் பெரியாரோடும் ambedkar அவர்களோடும் இணைந்து பயணிக்கிறார். அதான் அவருடைய வாழ்க்கையின் மிகப்பெரிய திருப்பு முனையாக இருக்கிறது. மீனாம்பாளுடைய முதல் அரசியல் நகர்வு எது அப்படின்னு பார்த்தா சைமன் கமிஷனை ஆதரித்ததுதான் மீனாம்பாளுடைய முதல் அரசியல் நகர்வு. இந்தியா முழுக்க இருந்த மிகப்பெரிய தலைவர்கள் எல்லாம் சைமன் கமிஷனை எதிர்த்தார்கள். காந்தி உள்ளிட்ட பல தலைவர்கள் என்ன சொன்னாங்க, சைமன் கமிஷன்ல இந்தியர்களுக்கு இடமில்லை அப்படின்னு எதிர்த்தாங்க. ஆனால் ambedkar, periyar போன்ற தலைவர்கள் சைமன் கமிஷனை ஆதரித்தார்கள். காரணம், தாழ்த்தப்பட்ட மக்களுக்காக, தாழ்த்தப்பட்ட மக்கள் உரிமை பெற வேண்டும் என்கிற நோக்கத்தில் இருந்த மீனாம்பாளும் சைமன் கமிஷனை ஆதரிக்கிறாங்க. அதனால் அவர்களுக்கு அம்பேத்கரோடும் பெரியாரோடும் நெருக்கம் ஏற்படுகிறது. இப்படியாக அவர் பெரியாரோடு இணைந்து அரசியல்ல ஈடுபட்டு கொண்டிருக்கிறார். அந்த சூழ்நிலையில ஒரு முக்கியமான சம்பவம் நடக்குது. அது என்னன்னா, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஏழாம் ஆண்டு ராஜாஜி அவர்கள் இந்தி கட்டாயம் அப்படிங்கிற சட்டத்தை கொண்டு வர்றார். தமிழ்நாட்டில் இருந்த தலைவர்களும் தமிழ் அறிஞர்களும் பொங்கி எழுந்து கோபப்பட்டு போராட்டங்கள்ல ஈடுபடுறாங்க. ஆனால் தலைவர்கள் மத்தியிலையும் தமிழ் அறிஞர்கள் மத்தியிலையும் இருந்த போராட்டத்தை வெகுஜன போராட்டமாக மாற்றியதில் மிகப்பெரிய பங்கு வகித்தவர் மீனாம்பாள் அவர்கள். இதைத் தொடர்ந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி எட்டாம் ஆண்டு இந்தியை எதிர்த்து பெண்கள் மாநாடு நடக்கிறது. அந்த மாநாட்டில்தான் ஈவே ராமசாமி அவர்களுக்கு periyar என்கிற பட்டம் வழங்கப்பட்டது. periyar என்கிற பட்டம் அவருக்கு வழங்கப்பட்டதுல இரண்டு பேருடைய பங்கு மிக முக்கியமானது. ஒருவர் நம்முடைய மீனாம்பாள் அவர்கள், மற்றொருவர் குயின் மேரிஸ் கல்லூரியில பேராசிரியராக இருந்த நாராயணி அம்மா அவர்கள். இவர்கள் இரண்டு பேரும் சேர்ந்து பெரியாருக்கு ஏதாவது ஒரு பட்டத்தை கொடுக்க வேண்டும் நினைக்கிறாங்க. ஆனால் எல்லோரும் ஏதோ ஒரு பட்டத்தை வைத்துக் கொள்கிறார்கள். ஆனால் பெரியாருக்கு ஏதோ ஒரு பட்டம் கொடுக்கணுமே, ஈவே ராமசாமி அவர்களுக்கு ஏதாவது ஒரு பட்டம் கொடுக்கணுமே நினைக்கிறாங்க. இப்ப இரண்டு பேரும் சேர்ந்து ஆலோசிச்சு என்ன முடிவெடுக்கிறாங்க, பெரியாருங்கிற பட்டத்தை அவருக்கு கொடுத்தா சரியா இருக்கும் அப்படின்னு இரண்டு பேரும் முடிவெடுக்கிறாங்க. முடிவெடுத்தவங்க என்ன பண்றாங்க, இந்து எதிர்ப்பு போராட்டத்தில் கைதாகி சிறையில் இருந்த பெரியாரை போய் சந்திக்கிறாங்க. அவர்கிட்ட சொல்றாங்க, உங்களுக்கு பெரியார்னு பட்டம் கொடுக்கணும்னு நினைக்கிறோம் அப்படின்னு. உடனே periyar சிரிச்சுக்கிட்டே சொன்னாராம், தங்கச்சி கொடுத்த பரிசை நான் ஏத்துக்கிறேன் அப்படின்னு. அதே போல் இந்த பெண்கள் மாநாட்டில் ஈவே ராமசாமி அவர்களுக்கு periyar அப்படிங்கிற பட்டத்தை கொடுக்கிறாங்க. இது மீனாம்பாள் அவர்களுடைய வாழ்க்கையிலையும் பெரியாருடைய வாழ்க்கையிலையும் நடந்த மிகப்பெரிய வரலாற்று சம்பவம். இந்த சூழ்நிலையில மீனாம்பாள் அவர்கள் அம்பேத்கரோடு இணைந்து பயணிக்க தொடங்குகிறார். ambedkar அகில இந்திய தாழ்த்தப்பட்டோர் சம்மேளனம்ங்கிற அமைப்பை நிறுவி அந்த அமைப்பின் மூலமாக ஒரு மாநாட்டை முன்னெடுக்கணும்னு நினைக்கிறாங்க. அதற்கான பொறுப்பு மீனாம்பாள் அவர்களிடம் ஒப்படைக்கப்படுகிறது. ஆனால் அதற்கு சரியான நிதி கிடைக்கல. இப்ப என்ன பண்ணலாம்னு யோசிச்ச மீனாம்பாள் என்ன பண்றாங்க, தன்னுடைய வளையலை விற்று அதில் வந்த பணத்தை எடுத்து அந்த மாநாட்டை நடத்துறாங்க. இந்த மாநாட்டுக்கு ambedkar அவர்கள் தலைமை வகிக்கிறார். இப்ப மீனாம்பாள் அவர்கள் என்ன ஆசைப்படுறாங்க? இந்த அமைப்புக்கு தலைவராக ambedkar அவர்கள் தான் இருக்கணும், அதுதான் சரியா இருக்கும்னு நினைக்கிறாங்க. ஆனால் யாரும் எதிர்பார்க்காத விதமா ambedkar என்ன சொல்றாரு, மீனாம்பாள் அவர்களுடைய கணவர் சிவராஜ் இந்த அமைப்புக்கு தலைவரா இருந்தா தான் சரியா இருக்கும் அப்படின்னு சொல்லி அவரை தலைவராக்குகிறார். இதன் பிறகு அம்பேத்கரோடு இணைந்து நிறைய போராட்டங்கள்லையும் நிறைய சமூக சீர்திருத்தங்கள்லையும் செயல்படுகிறார் மீனாம்பாள். அம்பேத்கருடைய மனதில் மீனாம்பாள் ஒரு தங்கையாகவே இருந்தார்னு தான் சொல்லணும். ஏன்னா ஒரு முறை அண்ணல் ambedkar சென்னைக்கு வர்றாரு. வருகிற போது முத்தையா செட்டியார் அம்பேத்கர்கிட்ட கேட்டாராம், உங்களுக்கு வேண்டியவங்க யாராவது சென்னையில இருக்காங்களா அப்படின்னு. உடனே ambedkar சொன்னாராம், ஏன் இல்லை, என்னுடைய தங்கை மீனாம்பாள் சென்னையில தானே இருக்காங்க அப்படின்னாராம். மீனாம்பாள் தன்னுடைய சமூக உணர்வினாலும் இந்த சமூகத்தை முன்னேற்ற வேண்டும் என்கிற ஏக்கத்தினாலும் அம்பேத்கருடைய மனதில் அம்பேத்கருடைய தங்கையாக இடம் பிடித்தார் என்பது ஒரு வரலாற்று உண்மை. தொடர்ந்து பெண் விடுதலைக்காகவும் இந்த சமூகத்தின் விடுதலைக்காகவும் போராடி வந்த மீனாம்பாள் திருநெல்வேலி ஆதி திராவிடர் மாநாட்டில் பேசுகிற போது இப்படி பதிவு செய்தார். எந்த ஒரு குடும்பமோ ஒரு சமூகமோ தனக்கான உரிமையை பெற வேண்டும்னா அவர்கள் ஒற்றுமையாக இருந்தால் மட்டுமே அது சாத்தியப்படும். அவர்கள் ஒற்றுமையாக இல்லை என்றால் அவர்கள் மீது அயலார் ஆதிக்கம் செலுத்துவார்கள். அதனால் நாம் நமக்கான உரிமையை பெற வேண்டும்னா மதம், இனம் என்கிற உணர்வுகளை எல்லாம் கடந்து எல்லோரும் சமம் என்று வாழ்ந்தால் மட்டுமே நமக்கான உரிமையை பெற முடியும். நாமும் எல்லோரையும் போல வாழ்வது நம்முடைய உரிமை. அப்படி அந்த உரிமையை நாம் அடையணும்னா நாம் எல்லோரும் ஒற்றுமையாக இருக்க வேண்டும் அப்படின்னு அன்றைக்கு உரையாற்றினார். ஆனால் அன்றைக்கு மீனாம்பாள் சொன்னது இத்தனை ஆண்டுகள் கழித்து இன்றைக்காவது நிறைவேறி இருக்கிறதா அப்படின்னா அது ஒரு கேள்விக்குறியாகத்தான் இருக்கிறது. ஏனால் இன்றைக்கும் எல்லோரும் சமம் என்கிற நிலை இந்த சமூகத்தில் வந்தபாடில்லை. அரசியல் செயல்பாடுகள் மட்டுமின்றி திரைப்பட தணிக்கை குழு உறுப்பினர், சென்னை மாகாண ஆலோசனை குழு உறுப்பினர், தொழிலாளர் ட்ரிபியூனல் உறுப்பினர், சென்னை நகர ரேஷன் ஆலோசனை குழு உறுப்பினர், சென்னை பல்கலைக்கழக செனட் குழு உறுப்பினர், அண்ணாமலை பல்கலைக்கழக செனட் உறுப்பினர், சென்னை கூட்டுறவு வீட்டு வசதி சங்க இயக்குனர், விடுதலை அடைந்த கைதிகள் நலச்சங்க உறுப்பினர், காந்தி நகர் மகளிர் சங்க உறுப்பினர், மகளிர் தொழிற் கூட்டுறவு குழு தலைவர், சென்னை அரசு மருத்துவமனைகளின் ஆலோசனை குழு உறுப்பினர், அடையாறு மதுரை மீனாட்சி மகளிர் விடுதி நடத்துனர், லேடி வில்லிங்டன் கல்லூரியின் தேர்வுக்குழு தலைவர். இது மாதிரி பல்வேறு பதவிகளையும் பொறுப்புகளையும் வகித்தவர் Annai Meenambal அவர்கள். இந்தியாவில் இருக்கிற மற்ற மாநிலங்களை விட ஒரு முன்னேறிய மாநிலமா இன்றைக்கு தமிழ்நாடு உயர்ந்து நிற்கிறது அப்படின்னா Annai Meenambal போன்ற உன்னதமான தலைவர்கள் தான் காரணம்.